ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மண்ணுலகத்தினில் பிறவி மாசற எண்ணிய பொருளெல்லாம் எளிதில் முற்றுற கண்ணுதல் உடையதோர் களிற்று மாமுகப் பன்னவன் மலரடி பணிந்து போற்றுவாம். ஆதித்யாஜ சோமாய மங்களாய புதாஜ குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. வேயிரு தோழிபங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அன்பார்ந்த எங்களுடைய devotee nation tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம் வேத சிவ ஆகம பாடசாலை குருகுலம் சங்கரமடம் காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது இந்த தொலைக்காட்சியின் வாயிலாக இப்போ பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தசாபுத்தியினுடைய பலன்கள். தசாபுத்தினா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களும் பிறக்கும் பொழுது ஒவ்வொரு தசையில் தான் பிறக்கும். இந்த தசாபுத்திங்கிறது நம்ம ஆயுள் வரைக்கும் ஒவ்வொரு ஒம்பது தசைகள்லையும் அதுக்கு உண்ட புத்தி அப்படிங்கிறதையும் அந்தரம் அப்படிங்கிறது தான் நம்ம அன்றாட வழி நடத்தக்கூடியது. ஒன்றும் வேண்டாம், மூணு நட்சத்திரம். இப்போ சூரிய தசை ஃபஸ்ட்டு வருது. கார்த்திகை உத்திரம் உத்திராடம், இந்த நட்சத்திரத்தில் யார் பிறந்தாலும் அவன் பிறக்கும்போது சூரிய தசையில் தான் பிறப்பான். பரணி பூரம் பூராடம், இதில் பிறப்புறவங்க எப்போ பிறந்தாலும் சுக்கிர தசையில் பிறப்பாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் இந்த மூணு மூணு நட்சத்திரம் ஒவ்வொரு தசையில் பிறப்பாங்க. அதுதான் முதல் தசையாக ஆரம்பிக்கும். அதில் புத்திகள் அம்மா கர்ப்பத்தில் எவ்வளோ போகும், மீதி சுக்கிர தசை இருபது வருஷம்னா அம்மா கர்ப்பச்சல் நீங்கி ஒம்பது வருஷம் கர்ப்பத்திலே போயிடுச்சு, இப்படியெல்லாம் கணக்குகள் உண்டு. அந்தரம் இப்படியெல்லாம் மீதி இருக்கிறத கணக்கில் கொண்டு அடுத்த திசை அப்படி வரிசையாக இன்றைக்கி என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இதுதான் முக்கியமான ஒன்று. இது நிறையா பேருக்கு தெரியாது. நிறைய பேர் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெயர்ச்சிகளை முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. அதாவது குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, அது ஒரு பக்கம் இருந்தாலும் அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது பத்தோடு பதினொன்னா. இப்போது மேஷராசி அப்படின்னு எடுத்திருந்தால் சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி இவங்களுக்கெல்லாம் ஒரே பலனை தான் கொடுக்கும். அதில் பல கோடி பேர் இருப்பான். அதில் இருக்கிற நல்லதையும் ஷேர் பண்ணிப்பான், கெட்டதையும் ஷேர் பண்ணிப்பான். ஆனால் இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது இண்டிவிஜுவல், அப்பாவாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, அவன் தலையெழுத்தில் அவன் ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி இப்போ நடக்குதோ அதுதான் அவனை வழி நடத்தும். அன்றாட வாழ்க்கை கோச்சார ரீதியாக நான் சொன்ன மாதிரி குரு பயிற்சி நல்லா இருக்குது, சனி பயிற்சி நல்லா இருக்குது, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்குது. பட் தசாபுத்தி சரியில்லைன்னா எதுவுமே நல்லா இருக்காது. இண்டிவிஜுவல் நமக்கு இதுதான் பேசும், பொதுவான பலன்கள் வேறு. ஊருக்கே என்னதான் நடக்கும், நம்ம தட்டை ஓட்டமாக இருந்ததுன்னா நமக்கு கீழே போயிடும், சாப்பிட முடியாது, வேடிக்கை தான் பார்க்கணும். அந்த மாதிரி நம்மளுடைய ஓன் ஜாதகத்தில் நமக்கு மட்டும் அன்றாடம் என்னென்ன நடக்கும், இந்த தசையில் இந்த புத்தியில் இதுதான் நடக்குன்னா அதுதான் நடக்கும். வேறு என்ன நல்ல பலாபலங்கள் இருந்தாலும் இது தடுத்துரும் நடக்காது. அப்போ தசாபுத்தி அப்படிங்கிறது ஒருத்தனுடைய ஜாதகத்தில் மிகவும் முக்கியமான ஒன்று. இப்போ அந்த தசாபுத்தியில் பார்த்தோம்னா உங்களுக்கு தெரிந்தால் நான் சொல்லக்கூடிய பலாபலங்களை வச்சு நமக்கு என்ன தசை என்ன புத்தி நடக்குது, இதில் இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணலாம். இப்படி தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து ஒரு முறை இந்த ஸ்க்ராலிங்கில் என்னுடைய நம்பர் வரும், nine eight six five zero nine eight three seven zero, ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். இந்த எண்ணிற்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சு எனக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, அதனுடைய பலாபலங்கள் என்ன, எவ்வளோ நாளைக்கு இது நடக்கும், எவ்வளோ நாளைக்கு இப்படி இருக்கும், இதுதான் நடத்தும். நான் சொன்ன மாதிரி மற்ற பயிற்சிகளோ அதுவோ வந்து இண்டிவிஜுவலாக நமக்கு நன்மை தராது. இப்போ இந்த தசாபுத்தி அப்படிங்கிறது தான் நம்மளை அன்றாட வழி நடத்துறது. ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசப்படும். அவனுக்கு தலையெழுத்து என்னவோ அதுதான். அப்பா நாலு இட்லி சாப்பிடுவான், பையன் வேறு சாப்பிடுவான். எல்லாருக்கும் உடனே பிடிக்குதா? இல்லை இல்லை. அதே மாதிரி தான் தனித்தனி பலாபலன்களை கொடுத்து தனித்தனியாக அவன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கிறது. நல்ல பலன்களாகட்டும் தீய பலன்களாகட்டும் தரக்கூடியது இந்த தசாபுத்தி. அப்போது சூரிய தசையில் ஒம்பது புத்திகள் வரும். முதல்ல எந்த தசை ஆரம்பிக்குதோ அவர் புத்தி முதல்ல, அது இவ்வளோ நாள் தான் இருக்கும். அப்படி ஒவ்வொரு திசையும் ஒம்பது புத்திகளும் இன்னென்ன நன்மைகளை தீமைகளை கொடுக்கும். நமக்கு என்ன தசாபுத்தி இப்போ நடக்குதுங்கிறத இதை வச்சு தெரிஞ்சுக்கலாம். தெரியலன்னா ஜாதகத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அப்பேற்பட்ட இந்த ஒம்பது தசையிலும் ஒம்பது புத்திகளும் நமக்கு என்னென்ன நன்மை தரப்போகிறது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்ப்போம் வாங்க. குரு தசை பதினாறு வருஷம் இருக்கும் இந்த குரு தசை. அதில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், பூரட்டாதி நட்சத்திரம், இதில் பிறக்கக்கூடியவர்கள் இந்த குரு தசையில் தான் பிறப்பாங்க. அதில் இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறக்கிறவங்க மிக பாக்கியவான்கள். சகல விஷயத்துலேயும் நன்மைகள், எல்லாத்துலேயும் அறிவு இருக்கும், எந்த சப்ஜெக்ட்லேயும் தான் தான் முன்னாடி நிறுத்தி பேசுவாங்க. அந்த மாதிரி அமைப்புகளை கொண்டவர்கள். அவங்களுக்கு தெரியாத ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. ரெண்டாவது அவங்க பேச மீறி பேச முடியும், லாஸ்ட்டாக முடிக்கிறது அவங்க தான் முடிப்பாங்க, எந்த சண்டை பிரச்சனை இருந்தாலும். அந்த மாதிரி ஒரு தன்னை முன்னிலைப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரக்காரர்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இதில் முதல்ல பார்க்கிறது அப்படிங்கிறது குரு தசையில் குரு புத்தி. ரெண்டு வருடம் ஒரு மாதம் பதினெட்டு நாட்கள். உயர்ந்த பிரதாபம். பிரதாபம்னா நம்மளுடைய நடவடிக்கைகள், நம்மளுடைய செயல்கள், தோற்றங்கள், செய்கைகள் பார்க்கறதுக்கே கம்பீரமாக இருக்கும். நாலு பேர் நம்மளை பார்த்து பழகிப்பான். அந்த மாதிரிலாம் ஒரு ட்ரெஸ் பண்ணுறதா இருக்கட்டும், நம்மளுடைய நடந்து கொள்ளும் விதமாக இருக்கட்டும், எல்லாமே பிறரை கவரக்கூடிய விதத்தில் நம்மளுடைய பிரதாபங்கள் அப்படிங்கிறது இருக்கும். பொருள், தனதானியம், ஆடை, ஆபரணங்கள், அணிகலன்கள் சேர்க்கை. ஒரே வார்த்தையை முடிச்சிட்டார். என்னென்ன பொருள் வேணுமோ எல்லாம் சேர்த்துக்கலாம். ஆடை, ஆபரணங்கள், தனதானியங்கள், ஏற்படும். பெண்களால் இன்பம் ஆண்களாக இருந்தால், பெண்களாக இருந்தால் ஆண்களால் இன்பம், சந்தோஷம். அரசரால் மகிழ்ச்சி, ராஜாங்கத்தால் மகிழ்ச்சி, அரசியலில் சாதிக்கலாம். குடும்பம் மொத்தமும் மகிழ்ச்சிகரமாக இருக்கக்கூடிய ஒரு புத்தி. ரெண்டு வருஷம் ஒரு மாதம் பதினெட்டு நாள் குரு தசையில் குரு புத்தி மிகச்சிறப்பாக இருக்குது. அடுத்தது பார்த்தோம்னால் குரு திசையில் சனி புத்தி ரெண்டு வருஷம் ஆறு மாதம் பன்னெண்டு நாள். வாகனம் தொலைந்து போகும், உங்களுடைய வண்டி தொலைஞ்சு போயிடும், ஜாக்கிரதையாக இருக்கணும். பொருள் காணாமல் போயிடும், என்னென்ன பொருள் இருக்கோ எல்லாம் வரிசையாக காணாமல் போயிடும். திடமான கை கால்களுக்கு வாயு தொல்லை, வாயுப்பீடை, கேஸ் ப்ராப்ளம், கேஸ்ட்ரிக் ப்ராப்ளங்கிறாங்களா அந்த மாதிரி கேஸ் ப்ராப்ளம். பெண்களாக இருந்தால் நோய் உண்டாகும், கர்ப்பப்பை கோளாறு, வயிறு சம்பந்தமான பிரச்சனை, மென்சஸ் ப்ராப்ளங்கள் இதெல்லாம் கொடுக்கும். இருக்கும் இடத்தில் எந்த வெற்றியும் காண முடியாது. வேறு இடத்துக்கு போய் தான் நம்ம வெற்றியை பார்க்க முடியும். நம்மளோட வீட்லேயோ நம்ம இருக்கிற ஊர்லேயோ எந்த வெற்றியும் பெற முடியாது. அங்கேயே உட்காந்து அப்படியே தாண்டா இருப்பேன் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வேறு இடத்துக்கு போனால் தான் நம்ம பிழைக்க முடியும். துன்பம் வந்து நீங்குதலும், நடுவில் வந்து துன்பம் வந்து நீங்கிருமா, கவலைப்பட வேண்டியது. இப்போ குருதசையில் சனி புத்தி ஓரளவு நன்மையை செய்யுது. மூன்றாவதாக பார்த்தோம்னா குருதசையில் புதன் புத்தி. இந்த புதன் புத்தி அப்படின்னு எடுத்தோம்னால் இரண்டு வருடம் மூன்று மாதம் ஆறு நாட்கள் சம்பவிக்குது. மிகச்சிறப்பு. ஆடல், பாடல், இசை, இதில் ஞானம் இதெல்லாம் ஏற்படும். சினிமா, பத்திரிகை, பிரஸ் மீடியா, ஓவியம், கலை, இசைத்துறை, பரதநாட்டியம், மியூசிக் டைரக்டர், இந்த மாதிரிலாம் ஞானங்கள், அறிவுகள் எல்லா துறையிலையும் எல்லா கலைத்துறையிலும் வெற்றி பெறலாம். ஆன்மீகத்துறை சிறந்து விளங்கும். ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள் அதிகரிக்கும். இறை வழிபாடு, தியானம், தவம், ஜபம், யோகம், தான தர்மங்கள், ஆன்மீக சுற்றுலாக்கள் மேம்படும். வருவாய் அதிகரிக்கும். திருமணம், புத்திரபாக்கியம் உண்டாகும். திருமண பிராப்தி ஏற்படும். செல்வ பெருக்கு ஏற்படும். செல்வம் அதிகமாக பெருகுமா. பெருமையும் புகழும் பேரும் பொறுமையும் உண்டாகும்னு போட்டார். எல்லாவித நன்மைகளும் குரு திசையில் புதன் புத்தியில் கிடைக்குது. குரு புதன் ரெண்டு பேருமே சூப்பரான ஆள். அதே மாதிரி புதன் திசையில் குரு புத்தியும் நன்மையை செய்யும். அடுத்தது குரு திசையில் கேது புத்தி பதினோரு மாதம் ஆறு நாட்கள். பெண்களுக்கு கேடு. பெண்களாக இருந்தால் கேடு, கெட்ட பெயர், அசிங்கம், அவமானம், கேவலம், பழிச்சொல்லுக்கு ஆளாகிறது. வேறு தேசம் அலைதல், வே ஒரு தேசமாக அலையிறது, அங்கேயும் இங்கேயும். நம்ம தேசத்தில் சம்பாதிக்க முடியாமல் ஃபாரின் போகிறேன், அங்கே வீடு வாங்குறேன், வெளிநாட்டில் செட்டில் ஆகிறேன் இப்படிலாம் எண்ணங்கள் தோணும். அங்கே போனால் தான் தெரியும் ஏண்டா வந்தோம், நம்ம ஊரே பரவாயில்ல அப்படின்னு. அந்த மாதிரி அலைய வைக்கும். சொந்த பந்தங்கள் பகை ஏற்படக்கூடிய காலம். மனைவியால் இடமாற்றம், கணவனால் இடமாற்றம். அவங்க எதாவது பிரச்சனை பண்ணிடுவாங்க, அதனால் ஒரே காலி பண்ணின்னு போகக்கூடிய அமைப்புங்கிறது உண்டாகும். குரு தசையில் கேது புத்திங்கிறது இந்த மாதிரி பலனை கொடுக்குது. அடுத்தது பார்த்தோம்னா குரு தசையில் சுக்கிர புத்தி ரெண்டு வருடம் எட்டு மாதம். கால்நடைகள் சேர்க்கை, ஆடு மாடு கன்று பசு நாய் பூனை இந்த மாதிரி செல்லப்பிராணிகள் கால்நடைகள் வாங்கலாம், வளர்க்கலாம். புதிய புதிய ஆடைகள் வாங்கி அணியலாம்.
ஆடை ஆபரணங்கள் உண்டாகும். நல்ல பொருள் சேர்க்கை, நல்ல நிலைமைக்கு வரலாம். கெட்டுப்போன நிலைமையிலிருந்து நல்ல நிலைமைக்கு வரலாம். பூமி லாபம் ஏற்படும். புதுசாக பூமி வாங்கலாம், தோட்டம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வீடு கட்டலாம். போகம், மனதிற்கினிய காரியங்களை செய்து சந்தோஷம், போகமாக இருக்கிறது. எப்போ கேள், போகம்னா ஒரு மாதிரி சந்தோஷமாகவே சுற்றி தெரிகிறது. சுற்றத்தார் மூலம் நன்மை, நம்ம சுற்றி இருக்கிறவங்க மூலம், சுற்றி இருக்கிறவங்க தான் சுற்றத்தார், இவங்க மூலம் நன்மை அப்படிங்கிறத போடுறார். மிகச்சிறப்பு. அடுத்தது குரு தசையில் சூரிய புத்தி, ஆறாவது புத்தி, ஒம்பது மாதம் பதினெட்டு நாள் நடக்குது. நன்மை தரும் பண லாபம், நன்மை தருமா அந்த பண லாபம். ஏதாவது பெரிய ஃபிக்ஸட் டெபாசிட் டெபாசிட் அசையாத சொத்துக்கள் வாங்குறது, சேமிப்பு பண்ணுறது, அதெல்லாம் பண்ணலாம். எடுத்த காரியம் கைகூடும், எதை தொட்டாலும் துலங்கும். இயற்கை உபாதைகளால் துன்பம், அதை அனுபவிச்சாகணும். இயற்கையாக சுனாமி வருது, புயல் வருது, பூகம்பம் வருது, தீ பிடிக்குது, இந்த மாதிரிலாம் வந்ததுன்னா நல்லா இயற்கை உபாதைகளால் துன்பம். வியாதி ஏற்படும், உடல் சரீரத்தில் நோய் அப்படிங்கிறது வரும். அசதி, அடிக்கடி சோர்ந்து போய் உட்காந்துக்கிறது. அனைவரும் விரோதம், எல்லாரும் பகை நமக்கு. வீட்டில் கலகம் உண்டாகும். புத்தி முடிவு, காரிய நன்மை உண்டாகும். இந்த ஒம்பது மாதம் பதினெட்டு நாளில் கடைசியாக ஒரு ரெண்டு மாதம் நன்மைகள் அதிகமாக செய்யுமா குரு தசையில் சூரிய புத்தியில் ஓரளவு இருக்குது. ஏழாவது புத்தி சந்திர புத்தி, குரு தசையில் சந்திர புத்தி ஒரு வருஷம் நாலு மாதம். ராஜாவுக்கு சமமான வாழ்க்கை, மிகச்சிறப்பு. ராஜா எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி சமமான வாழ்க்கை அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது. திருமணம் கண்டிப்பாக நடைபெறும். இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் நடைபெறும். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழலாம். திருமண பிராப்தி அப்படிங்கிறது ஏற்படுது. புத்திரபாக்கியம், குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம். வித்வத் கல்வி, நல்ல அறிவு, வித்வான்கள் சபையில் நாமளும் நிற்கலாம். பெரிய பெரிய பண்டிதர்கள் படிப்பாளிகளுக்கு முன்னாடி நாமளும் பத்தோட பதினொன்னா பாராட்டுக்கள் பெறலாம். கல்வியில் முன்னேறலாம். கல்வித்துறை சிறந்து விளங்கும். பொருள் சேர்க்கை உண்டாகும். அனைத்து காரியத்திலையும் வெற்றி பெறலாம். அப்போது குருதசையில் சந்திரபுத்தி மிக மிகச் சிறப்பான அமைப்பை கொடுக்குது. எட்டாவது புத்தி குரு திசையில் செவ்வாய் புத்தி, பதினோரு மாதம் ஆறு நாட்கள். தீங்கை தரும் விளைவுகள், எதை செஞ்சாலும் தீங்கா முடியும், விளைவு தீங்கா முடிஞ்சிடும். எல்லாத்துலேயும் செய்வீங்க, இறங்கி இறங்கி செய்வீங்க. கடைசியில் ரிசல்ட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்ட பேர். களவு பயம், திருட்டு போயிருமோன்னு பயந்துட்டே இருக்கணும் ஒரு பொருளை வச்சுட்டு. களவு பயம், அக்னி பயம், நெருப்பு பயம் அப்படிங்கிறது உண்டாகுது. துன்பம், துன்பம் ஏற்படும். அந்நியர் பகை, அந்நியர்னா வெளியில் யாருமே தெரியாது, வெளிநாட்டுக்காரனாக இருக்கலாம், வெளியூர்காரனாக இருக்கலாம், வேறு நபர்களாக இருக்கலாம், இவர்களால் பகை ஏற்படும் நமக்கு அவங்களுக்கு. உற்றார் நாசம், சொந்த பந்தங்கள் கேடு, அவங்களுக்கு பாதிப்புகள் ஏற்படுது. இடம் மாறுதல், நோய் அப்படிங்கிறது போட்டிருக்கார். நினைத்த காரியம் கண்டிப்பாக நடக்காத காலம் இது. குரு தசையில் செவ்வாய் புத்தி. இறுதியாக குரு தசையில் ராகு புத்தி ரெண்டு வருஷம் நாலு மாதம் இருபத்தி நாலு நாள் தொடர்ச்சியாக பகை, நன்மை இல்லை இதுவுமே. வழக்கு, தேவையில்லாத கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு, நீதிமன்ற பிரச்சனைகள், பொருள் சேதம், இருக்கிற பொருளை அழிக்கிறது, விரோதம், கஷ்ட நஷ்டங்கள், விரோதம், மனையாளுக்கு துன்பம், மனைவிக்கு துன்பம், இல்லாட்டி கணவனுக்கு துன்பம், சூது அதிகம் நடைபெறும். உங்களை உங்களை வச்சு சூழ்ச்சி பண்ணி வச்சு செஞ்சிருவாங்க, வஞ்சனைகள் செய்வாங்க, அதிக வஞ்சனை, குடும்ப நாசம், பொருள் நாசம் உண்டாகும். இது குரு தசையினுடைய புத்தியினுடைய பலன்கள். இதில் பார்த்துருப்பீங்க, சில புத்திகள் நன்மையை கொடுத்தது, சில புத்திகள் தீங்கை விளைவிக்கிறது. இப்போ நாம் நம்ம சொந்த ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான் நமக்கு இப்போ என்ன தசா புத்தி நடக்குது, இப்போ என்ன புத்தியில் இருக்கும், நல்லதா கெட்டதா அப்படிங்கிறத முடிவு பண்ணிக்க முடியும். அன்பார்ந்த நேயர்களே, நாம் இது வரைக்கும் ஒம்பது திசைகளில் இதில் என்ன விசேஷம்னு நீங்கள் கேட்டிருப்பீங்க. நவகிரகங்கள் வரிசை சூரியன், சந்திரன், அங்காரகன், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது இப்படி வருது. ஆனால் இந்த தசாபுத்தி நான் இப்போ சொன்னதில் பார்த்தீங்கன்னா சூரியன், சந்திரன், அங்காரகன், ராகு, குரு, சனி, புதன், கேது, சுக்கிரன் இப்படி ஒம்பது திசைகள். அது மட்டும் வரிசையில் வராது. இதில் பார்த்தீங்கன்னா இந்த ஒம்பது திசைகளில் ஒம்பது புத்திகள் என்னென்ன தான் செய்ய போகிறது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சிடணும். இப்போ இதில் நன்மைகள் இருக்குது, தீமையும் இருக்குது. நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறத ஓரளவு தெரிஞ்சுக்கிறவங்க, ஜாதகம் பார்க்க தெரிஞ்சவங்க, இந்த தசாபுத்தி நடக்குது அப்படின்னு மட்டும் தெரியும். அதுக்கு இதுதான் பலன்கிறது தெரியாது. இல்லை என்ன தசாபுத்தி நடக்குதுன்னே தெரியாதவர்கள் நிறைய பேர் உண்டு. அப்போது இந்த மாதிரி இந்த தசாபுத்தி மட்டும்தான் நம்மளை மட்டும் வழிநடத்தும். இண்டிவிஜுவல் நல்லது, நமக்கு தூக்கம் வர்றது, நாம் சாப்பிட்றது, நாம் கஷ்டப்படுறது, நாம் சந்தோஷமாக இருக்கிறது, நாம் படிக்காமல் இருக்கிறது, நாம் வேலை கிடைக்காமல் இருக்கிறது, கல்யாணம் ஆகாமல் இருக்கிறது, குழந்தை பிறக்காமல் இருக்கிறது, இதெல்லாம் நடக்கிறது எல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடியது தான் இந்த தசாபுத்தி. இதில் என்ன இருக்கோ இதை யாரும் மாற்ற முடியாது. அவனுக்குன்னு ஒரு தலைவிதி இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான். அதனால் இதுதான் மிகவும் முக்கியம் வாய்ந்தவை. இப்போது நான் சொல்ல போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த தசாபுத்தியை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் அன்றாட வாழ்க்கையில் நம்ம ஈடு கொடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் முடிவாகுது. இந்த விஷயத்தில் நம்ம பார்த்ததில் முக்கியமான ஒன்று, நம்மளுடைய இப்போ ஜாதகத்தில் நம்ம என்ன நட்சத்திரம், ராசி, இந்த குரு பயிற்சி, சனி பயிற்சி, இந்த பலன்கள் எல்லாம் ஒரு பக்கம் விட்டுருங்க. இண்டிவிஜுவலாக உள்ளே வந்துட்டோம்னா அதில் முதல் படி அப்படிங்கிறது இந்த தசாபுத்தி. இதை பார்த்து இது நல்லா இருந்தால் தான் அடுத்த பன்னெண்டு கட்டத்தில் இருக்கிற கிரகங்களுக்குமே வேலை. இது மோசமாக இருந்ததுன்னா உங்களால் ஒன்றுமே பண்ண, இந்த திசையில் இந்த புத்தி நடந்தால் இப்படி தான் இருக்கும், எந்த கிரகம் எங்கே இருந்தாலும். இப்போ அவசியம் அதுக்காக தான் இந்த சப்ஜெக்டாக எடுத்து பேசுகிறோம்.
அப்போ அவசியம் தசாபுத்தியை பற்றி நம்ம விவரமாக தெரிஞ்சுக்கணும். அதுதான் அன்றாட வாழ்க்கைக்கும் நம்ம அது எத்தனை நாள் ஒவ்வொரு தசையும் ஒவ்வொரு புத்தியும் இவ்வளோ நாள் இருக்குங்கிற கணக்கு இருக்குது. சுக்கிர தசையெல்லாம் இருபது வருஷம், ராகு தசை பதினெட்டு வருஷம், இப்படி நிறையா இருக்குது. இப்போது அந்த மாதிரியெல்லாம் அந்தந்த காலகட்டத்தில் இதுதான் பண்ணும், இப்படி தான் நடக்கும்னா அதுதான் பண்ணும். வேறு என்ன சுற்றி இருக்கிறது எது நல்லது பண்ணாலும் அதை எடுத்துக்காது. இதுக்குள்ளே என்ன இருக்கோ அதுதான் நமக்கு. அதனால் இதை பற்றி முழு விவரமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது, தனக்கு தானே தெரிஞ்சாலும் உங்களுக்கு என்ன தசாபுத்தின்னு தெரிஞ்சு அதுக்கு என்ன பலன்கிறத பார்த்துக்கலாம். இல்லைன்னா நல்ல ஜோதிடர்கிட்ட கொடுத்து இந்த மாதிரி என்னுடைய ஜாதகத்தை பார்த்து இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, இதுக்கு என்ன பலன்கள் உண்டாகுங்கிறத அவசியம் தெரிஞ்சுனா தான் அடுத்த முடிவுக்கே நீங்கள் எதாக இருந்தாலும் போக முடியும். அது நான் முதல்ல சொன்ன மாதிரி என்னுடைய அலைபேசி எண் இதில் வரும் ஸ்க்ராலிங்கில் nine eight six five zero nine eight three seven zero இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு சொந்த ஜாதகத்தையும் பார்த்து தசாபுத்தி பலன்களையும் தெரிந்து கொண்டு அதற்குண்டான பரிகாரங்களையும் செய்து கொண்டு வரக்கூடிய காலங்களில் நல்லபடியாக சந்தோஷமாக மகிழ்ச்சிகரமாக நீண்ட ஆயுளோட நிறை செல்வத்தோடு வாழணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணி ஆசீர்வாதம் பண்ணி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.